சமூக சொந்தங்களுக்கு வணக்கம். மீண்டும் மற்றொரு காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். இந்த காணொலியில் நாங்கள் பார்க்க இருக்கின்ற விடயம், இஸ்ரேலுக்கான ஆயுத ஏற்றுமதி தடை தள்ளுபடி செய்த டச் நீதிமன்றம். போருக்கு தயாராகும் பிரித்தானியா போர் கப்பல்களில் பொருத்தப்படும் புதிய ரக ஏவுகணைகள். 13,500 கோடி ரூபாவில் Su-30 MiG jet விமானங்களை வாங்க இந்திய அரசு ஒப்பந்தம். உலக போர் பதற்றம், பனிப்போர்க்கால அணுசக்தி பதுங்கு குழிகளை புதுப்பிக்க சுவிட்சர்லாந்து திட்டம். இவை பற்றி தான் விரிவாக பார்க்க இருக்கின்றோம். வாங்க காணொலிக்குள் போகலாம். இஸ்ரேலுக்கு ஆயுதங்களை ஏற்றுமதி செய்வதை அரசாங்கம் தடுக்கும் நோக்கில் பலஸ்தீன் ஆதரவு குழுக்களின் கூட்டணியின் வழக்கை நெதர்லாந்து நீதிமன்றம் தள்ளுபடி செய்துள்ளது. இஸ்ரேலின் ராணுவ மற்றும் இரட்டை பயன்பாட்டு பொருட்களின் ஏற்றுமதிக்கு முழு தடை விதிக்க எந்த காரணமும் இல்லை என்றே நீதிமன்றம் கூறுகின்றது. ஹமாஸ் குழுவிற்கு எதிராக போராடி வருகின்ற காசாவில் israel அதன் ராணுவ தாக்குதல்கள் இஸ்ரேலிய இனப்படுகொலை என்று கூறியதை தடுப்பதில் டச் அதிகாரிகள் அலட்சியம் காட்டுவதாக தன்னார்வ தொண்டு நிறுவனங்கள் வாதிட்டன. இருப்பினும் பிரான்ஸ் israel இனப்படுகொலை குற்றச்சாட்டுகளை நிராகரித்துள்ளது. அத்துடன் பொதுமக்களின் உயிரிழப்புகளை தடுக்க விரிவான நடவடிக்கைகள் எடுக்க வேண்டும் என்று வலியுறுத்துகின்றது. israel இனப்படுகொலை மற்றும் நிறவரி குற்றவாளி என்றும் போர் நடத்த டச்சு ஆயுதங்களை பயன்படுத்துகின்றது என்றும் விசாரணையின் போது NGOக்களை பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற வழக்கறிஞர் கூறினார். இதேவேளை டச்சு அரசின் வழக்கறிஞர் நெதர்லாந்து ஆயுத ஏற்றுமதிக்கு ஐரோப்பிய சட்டங்களை பயன்படுத்துவதாக கூறினார். மேலும் வழக்கை தள்ளுபடி செய்யுமாறும் நீதிமன்றத்தை வலியுறுத்தினார். நீதிமன்றம் எல்லா வகையிலும் டச் அரசாங்கத்துடன் உடன்பட்டது என்பது குறிப்பிடத்தக்கது. பொருந்தக்கூடிய விதிமுறைகளின் அடிப்படையில் அத்தகைய பொருட்களின் ஏற்றுமதி அனுமதிக்கப்படுகின்றதா என்பதை ஒவ்வொரு வழக்கின் அடிப்படையில் மதிப்பீடு செய்ய சர்வதேச சட்டத்தின் கீழ் அரசுக்கு ஒரு கடமை உள்ளதாக நீதிபதி கூறினார். இஸ்ரேலுக்கு ஏற்றுமதி செய்யப்படுகின்ற பொருட்கள் சர்வதேச சட்டத்தை மீறுவதற்கு பயன்படுத்தப்படுமா என்று டச்சு அதிகாரிகள் கருதுகின்றார்கள் என்றும் நீதிமன்றம் குறிப்பிட்டது. அவ்வாறு மக்களுக்கு பாதிப்பு ஏற்படுத்தக்கூடியவாறு இந்த ஆபத்து இருந்தால் ஏற்றுமதி மறுக்கப்படும், அந்த கடமையை அரசு நிறைவேற்றுகின்றது என்றும் நீதிமன்றம் கூறியது. அடுத்து russia ukraine யுத்தத்தில் கள நிலவரத்தினை நோக்கினால் ukraine மீது ரஷ்ய ராணுவம் இன்று மிகப்பெரிய அளவில் வான்வழி தாக்குதல்களை நடத்தியது. குறிப்பாக உக்ரைனின் மின் உற்பத்தி கட்டமைப்பை குறிவைத்து தாக்குதல் நடத்தப்பட்டதாக உக்ரைனின் எரிசக்தித்துறை மந்திரி ஹெர்மன் ஹலுசென்கோ தெரிவித்தார். அதிநவீன ட்ரோன்கள் மற்றும் ஏவுகணைகளை கொண்டு இந்த தாக்குதல் நடத்தப்பட்டது. நேற்றைய தினம் நள்ளிரவு முதல் உக்ரைனின் வான்பரப்பில் பல்வேறு முறையே ஏவுகணைகள் வீசப்பட்டதாக ukraine விமானப்படை கூறியது. குறிப்பாக உக்ரைனின் மேற்கு பகுதிகளில் பலிஸ்டிக் கின்சால் ஏவுகணைகள் மூலம் தாக்குதல் நடத்தப்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்நிலையில் மேற்கு ஃபொல்கோரோட் பகுதியில் உக்ரைனிய ட்ரோன்கள் தாக்குதல் நடத்தின. ரஷ்யாவின் ஃபொல்கோரோட் பகுதியில் நடத்தப்பட்ட ட்ரோன் தாக்குதலில் ராணுவ வீரர் ஒருவர் கொல்லப்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. டெரிப்ட்ரோனா கிராமத்தில் அவர் பலியானதாக தெரிவிக்கப்பட்டது. இதுகுறித்து பேசிய ஃபொல்கோரோட் ஆளுநர் இந்த தாக்குதலில் ஒரு பொது அமைப்பும் சேதமடைந்ததாக கூறினார். ஆனால் கூடுதல் விவரங்களை அவர் வழங்கவில்லை. அத்துடன் பல பிராந்தியங்களில் கிட்டத்தட்ட 20 ட்ரோன்களை அளித்ததாக ராணுவம் கூறுகின்றது. அவற்றில் ஃபொல்கோரோட் பகுதியில் மட்டும் 17 ட்ரோன்கள் அளிக்கப்பட்டதாக கூறப்படுகின்றது. அடுத்து russia 93 ஏவுகணைகள் மற்றும் சுமார் 200 ட்ரோன்களை ukraine முழுவதும் உள்ள இலக்குகளை நோக்கி ஏவியதாகவும் இது ukraine இன் எரிசக்தி அமைப்புகளின் மீதான மிகப்பெரிய தாக்குதல்கள் ஒன்றாக உள்ளது என்றும் ukraine ஜனாதிபதி விளாடிமிர் ஜெலன்ஸ்கி கூறுகின்றார். நாட்டின் பாதுகாப்பு அமைப்புகளால் 81 ஏவுகணைகளை இடைமறிக்க முடிந்தது என்றும் அவற்றில் 11 ஏவுகணைகளை F-16 jet விமானங்கள் இடைமறித்ததாக அவர் கூறினார். தொடர்ந்தும் உக்ரைனிய எரிசக்தி அமைச்சர் இதை பற்றி கூறுகின்ற போது நாடு முழுவதிலும் உள்ள எரிசக்தி வசதிகள் மற்றும் உட்கட்டமைப்புகள் மீது russia பெரிய அளவிலான ஏவுகணை தாக்குதலை நடத்தியதாக கூறினார். அடுத்து சிரியாவின் தற்போதைய நிலவரத்தினை நோக்கினால் சிரியாவில் கிளர்ச்சியாளர்களின் தாக்குதல் சுமார் 2 வாரங்களுக்கு முன்பு தொடங்கியதில் இருந்து 1 மில்லியனுக்கும் அதிகமான மக்கள் தங்கள் வீடுகளிலிருந்து இடம்பெயர்ந்துள்ளதாக மனிதாபிமான விவகாரங்களுக்கான ஐநா அலுவலகம் கூறுகின்றது. இடம்பெயர்ந்தவர்கள் பெரும்பாலானவர்கள் பெண்கள் மற்றும் குழந்தைகள் என்று கூறப்படுகின்றது. இதேவேளை ஐநா உணவு நிறுவனம் சிரியாவின் பாரிய தேவைகளை சமாளிக்க முயற்சிப்பதாகவும் கூறப்படுகின்றது. போர் காரணமாக உணவு பாதுகாப்பின்மை, லெபனானிலிருந்து வெளியேறுகின்ற இடம்பெயர்ந்த மக்களின் அதிகரிப்பு மாத்திரமன்றி பஷர் அல் அசாத் வெளியேற்றப்பட்டதை தொடர்ந்து சிரியாவின் நிலைமை பல மாற்றங்களை கண்டுள்ளதாக கூறப்படுகின்றது. கடந்த புதன்கிழமை ஐநா உலக உணவு திட்டத்தின் துணை இயக்குநர் ஹார்ஸ்காவ் இது பற்றி கூறுகின்ற போது இது மிகப்பெரிய நெருக்கடி என்றும் சிரியா மக்களின் தேவைகள் மிகப்பெரியதாக இருக்கும் என்றும் கூறினார். மேலும் ஐநா உணவு நிறுவனம் சிரியாவில் 3 மில்லியன் மக்கள் உணவு கிடைக்காமல் பசியுடன் இருப்பதாக மதிப்பிட்டுள்ளது. எவ்வாறாயினும் லெபனானில் israel ஹிஸ்புல்லா யுத்தம் பல சிரிய அகதிகளை அவர்களின் சொந்த நாட்டிற்கு செல்வதற்கு தயாராகிய நிலையில் இந்த மதிப்பீடு செய்யப்பட்டது. மேலும் அசாத்தின் பதவி பறிபோய்விட்டதால் ஏற்பட்ட உறுதியற்ற தன்மை மற்றும் நிதி தொடர்பான குழப்பங்கள் காரணமாக அவர்கள் 2 மில்லியன் மக்களுக்கு மட்டுமே தங்களது உதவிகள் கிடைக்கப்பெறும் என்றும் அந்த நிறுவனம் கூறுகின்றது. அடுத்து மேற்குலகில் போர் நிலவரம் எல்லை மீறி சென்று கொண்டிருப்பதால் ஒவ்வொரு நாடுகளும் தங்களது படைபலம், ஆயுத பலம், இராணுவ பலத்தினை அதிகரித்து வருகின்றன. இந்த வரிசையில் பிரித்தானியாவின் HMS Portland போர்க்கப்பலில் புதிய ரக ஏவுகணைகள் பொருத்தப்பட்டுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் கூறுகின்றன. பிரித்தானியாவின் ராயல் நேவி கப்பலான HMS Portland தற்போது பழமை வாய்ந்த ஹார்பூன் ஏவுகணைகளை மாற்றியமைத்து புதிய NSM ஏவுகணை அமைப்பை பொருத்தியிருக்கின்றது. எதிரிகளுக்கு பயங்காட்டும் விதமாகவே பிரித்தானியாவின் இந்த புதிய ஏவுகணை படைப்பானது பிரமிப்பாக மாற்றியமைக்கப்பட்டுள்ளது. நோர்வே நாட்டின் KDA நிறுவனத்தால் உருவாக்கப்பட்ட நாவல் ஸ்ட்ரிக் ஏவுகணையானது கடல் மற்றும் நிலத்தளங்களில் உள்ள இலக்குகளை துல்லியமாக தாக்கும் திறன் வாய்ந்தது. இந்த ஏவுகணையில் உள்ள புதிய தொழில்நுட்பம் எளிதில் எதிரி பாதுகாப்புகளை தகர்க்கும் திறன் கொண்டது. இதில் உள்ள ATR இலக்குகளை துல்லியமாக அடையும் திறன் கொண்டது. அது ஸ்ட்ரீட் எனப்படுகின்ற மறைந்திருந்து தாக்கக்கூடிய முறையில் செயல்பட வடிவமைக்கப்பட்டது. இந்த ஏவுகணையில் TDW நிறுவனத்தால் உருவாக்கப்பட்ட சக்தி வாய்ந்த வெடிபொருள் பயன்படுத்தப்பட்டுள்ளது.
3.96 மீட்டர் நீளம் மற்றும் 407 கிலோ எடையுள்ள இந்த ஏவுகணை 0.7 தொடக்கம் 0.9 வேகத்தில் 100 கடல் மைல் தொலைவிற்கு சென்று தாக்கக்கூடிய திறன் கொண்டது. இந்த ஏவுகணை கடல் மற்றும் நில இலக்குகள் இரண்டையும் தாக்க பயன்படுத்தப்படக்கூடியது. இந்த ஏவுகணை தற்போது பிரிட்டன் உட்பட Norway, Poland, America, Japan, Malaysia, Australia மற்றும் ஸ்பெயின் ஆகிய நாடுகளின் கடற்படைகளிலும் பயன்படுத்தப்படுகின்றது. பிரித்தானியாவில் காணப்படுகின்ற 11 கப்பல்களுக்கு NSM அமைப்பை இணைக்கின்ற இத்திட்டம் செயல்படுத்தப்பட்டிருக்கின்றது. பிரித்தானியா இந்த புதிய ஏவுகணை அமைப்பின் மூலம் தற்காப்பு திறனை மேம்படுத்துவதுடன் நாட்டின் போர்க்கப்பல் தொழில்நுட்பத்தை மேம்படுத்தும் முயற்சியில் முக்கியமான மைல்கல்லை அடைந்துள்ளதாக கூறப்படுகின்றது. அடுத்து இந்த வரிசையில் உலகில் நிலவுகின்ற போர் சூழலை எதிர்கொள்வதற்காக சுவிட்சர்லாந்து தனது பழமை வாய்ந்த பதுங்கு குழிகளை புதுப்பிக்க திட்டமிட்டுள்ளது. 1963 சட்டத்தின் கீழ் போர் சூழலில் குடிமக்களை பாதுகாப்பதில் சுவிட்சர்லாந்து ஏற்கனவே ஜெர்மனி போன்ற அண்டை நாடுகளை விட முன்னணியில் உள்ளது. சுவிட்சர்லாந்தின் வெளிநாட்டினர் மற்றும் அகதிகள் உட்பட அதன் 9 மில்லியன் குடிமக்கள் ஒவ்வொருவருக்கும் அணு கதிர்வீச்சு மற்றும் குண்டு தாக்குதல்களில் தப்பித்து பாதுகாப்பாக தங்குவதற்கு பாதுகாப்பு குழியில் ஒரு இடம் உத்தரவாதம் அளிக்கப்பட்டுள்ளது. எதிர்காலங்கள் 220 மில்லியன் சுவிஸ் பிராங்க் செலவில் அந்த தங்குமிடங்களை புதுப்பிக்கும் திட்டத்தில் அரசாங்கம் ஈடுபட்டுள்ளது. இந்த பதுங்கு குழிகளில் நடக்கின்ற 10 ஆண்டு கட்டாய பரிசோதனையின் ஒரு பகுதியாக ஒரு அடுக்குமாடி குடியிருப்பின் கீழ் ஒரு பதுங்கு குழியை சிவில் பாதுகாப்பு அதிகாரிகள் ஆய்வு செய்தார்கள். அப்போது தங்குமிடங்கள் பழுதடைந்த நிலையில் இருப்பது கண்டறியப்பட்டது. இந்நிலையிலேயே பழுதுகளை சரி செய்ய ஒரு வருட கால அவகாசம் அல்லது பொது தங்குமிடத்திற்கான தொகையை செலுத்த வேண்டிய நிலை உள்ளது. சுவிட்சர்லாந்து 1815 முதல் நடுநிலையாக இருந்து வருகின்றது. 2022 russia ukraine மீது படையெடுப்பதற்கு பிறகு மக்களிடையே தங்குமிடங்கள் குறித்த கவலை அதிகரித்தது. இதனால் சுவிட்சர்லாந்து இதன் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளில் ஈடுபட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. அடுத்து இந்திய விமானப்படைக்கு 13,500 கோடி ரூபாய் மதிப்பிலான Su-30 MiG jet விமானங்களை வாங்க இந்திய அரசு ஒப்பந்தம் செய்துள்ளதாக தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. இந்திய விமானப்படைக்கு 13,500 கோடி ரூபாய் மதிப்பில் 12 உள்நாட்டு Su-30 MiG jet விமானங்களை வாங்கவே ஹிந்துஸ்தான் ஏரோநாட்டிக்ஸ் லிமிடெட் நிறுவனத்துடன் நேற்று இந்திய அரசு ஒப்பந்தம் செய்திருக்கின்றது. இந்நிலையில் ஜெட் விமானங்கள் அதிநவீன தொழில்நுட்பத்துடன் இந்திய விமானப்படையின் செயல்பாட்டு திறனை மேம்படுத்தும் என்றும் இந்தியாவின் பாதுகாப்பு தயார் நிலையை பலப்படுத்தும் என்றும் தெரிவிக்கப்படுகின்றது. இவை சமீபத்தில் வெளியான செய்திகளின் தொகுப்பாக காணப்படுகின்றன. செய்திகள் பற்றி உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கும் கொமெண்ட்ஸ் பக்கத்தில் மறக்காமல் பதிவிடுங்க. மீண்டும் மற்றொரு காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய samugam media YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.